வணக்கம் நேயர்களே. இப்போது ரொம்ப ஒரு சீரியஸ் சப்ஜெக்ட் என்னன்னா, இந்தியா pakistan போர் வரும், rajnathsingh அறிவிப்பு. இராணுவத்துறை அமைச்சர் rajnathsingh அறிவிச்சிருக்காரு. எப்படின்னா, சின்ன போராக வந்தால் ஒரு இருபது நாளில் முடிஞ்சிடும், நெடுங்கால போராக இருந்தால் அஞ்சு வருஷம் நடக்கும். அவர் அதை தான் சொல்லியிருக்கார். சின்ன போராகவும் வரலாம், நெடுங்கால போர் வேணாலும் வரலாம். இதெல்லாம் எப்படி என்ன நடந்திருக்கு, அதுக்கு மூல காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். pakistan உடைய உளவு அமைப்பு இருக்கு இல்லையா, ஐஎஸ்ஐ. ஐஎஸ்ஐ மசூர் அசாத்துக்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஐஎஸ்ஐ இருக்கு இல்லையா, அது நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டியது, தீவிரவாதிக்கு வேலை செய்யுது. மசூர் அசாத்துக்கு புதுவித ஆயுதங்களை சப்ளை பண்ணுறான், புதுவித புல்லட்டுகள், புதுவித ட்ரோன்கள் எல்லாம் கள்ளச்சந்தையில் வாங்கி அந்த மசூர் அசாத்துக்கு சப்ளை பண்ணுறான். அடுத்தபடியாக ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லையா, அப்போ மசூர் அசாத் குடும்பத்தை போட்டு தள்ளிட்டாங்க இந்தியா. அவன் மட்டும்தான் தப்பிச்சிட்டான். மசூர் அசாத்தோடைய ஃபேமிலியை போட்டு தள்ளிட்டாங்க, இவன் மட்டும் பொழைச்சிட்டான். இப்போ என்ன பண்ணுறான் மசூர் அசாத், ஐஎஸ்ஐயோடைய ஐடியா படி முப்பத்தி ரெண்டு இடத்துல, நல்லா கேட்டுங்க, முப்பத்தி ரெண்டு இடத்துல முகாம்கள் வச்சுருக்கான். ஏன்னா ஒரு இடம் தான் இந்தியா போட்டு தள்ளிடுவாங்க. முப்பத்தி ரெண்டு இடத்துல முகாம்களை அமைச்சு அங்கங்கேயும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கான், அங்கங்கேயும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கான். இதுக்கு அதாவது வந்து நம்ம இதில் வந்து ஜிபே அப்படின்லாம் இருக்கு இல்லையா, ஜிபே ஃபோன்பே அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அதேமாரி ஜிபே ஃபோன்பே pakistan இல் ஈசி பைசா சகா பைசா, நல்லா புரிஞ்சுங்க ஜனங்களே,
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா முழு நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஈசி பைசா சகா பைசா மூலியம் பண்டை திரட்டுறா, கியூஆர் கோடை வச்சு பண்டை திரட்டுறா. யாரு கொடுக்குறா? கல்ஃப் கண்ட்ரி பூரா கொடுக்குறா. இதில் மட்டும் ஒத்துமையாக இருக்கா. கல்ஃப் கண்ட்ரி பூரா அந்த ப பணத்தை அனுப்புகிறானுங்க. அது வந்து மொத்தமாக அனுப்புனா கண்டுபிடிச்சிருவாங்கன்றனால ரெண்டாயிரம் ஐயாயிரம் இப்படி கோடிக்கணக்கில் வருது. மொத்தமாக இது பண்ணால் பிடிச்சிருவாங்கனால ரெண்டாயிரம் ஐயாயிரமாக கோடிக்கணக்கில் அனுப்புகிறான். யாருக்கு? மசூர் அசாத்துக்கு. மசூர் அசாத் ஃபேமிலி தான் அந்த ட்ரஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுறான், தீவிரவாதி ட்ரஸ்ட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த ட்ரஸ்ட்டுக்கு இந்த பணம்லாம் வந்து சேர்ந்துட்டு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இந்த மசூர் அசாத் நம்ம இந்திய நாட்டு, நல்லா கேட்டுங்க, நம்ம இந்திய நாட்டு இளைஞர்களை மூளைச்சலவை பண்ணுறான். ஃபேஸ்புக், யூடியூப், பணம் தான் ஏராளமாக வருது இல்லை, புரியுதா? காஷ்மீர் எல்லையில் இருக்கிற பசங்களையே வந்து ட்ரெயினை பண்ண பார்க்குறான். நல்லா தெரிஞ்சுங்க, பெத்த தாயை விட பிறந்த தேசம்தான் முக்கியம்.
பெத்த தாயை விட பிறந்த தேசம்தான் முக்கியம். அது எல்லாருக்கும் உள்ளுணர்வில் இருக்கணும், எல்லாருக்கும் உள்ளுணர்வில் இருக்கணும். அவ எதை காட்டி எதை காட்டி எதை பண்ணாலும் நம்ம வந்து அது பக்கம் போகக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த கால இளைஞர்கள் நீங்கள் தான் புரிஞ்சிக்கணும். ஏன்னா நம்மளை வாழ வைக்கிறது தேசம், தாயை விட மேலாக மதிக்கணும். அப்போது அவன் ஒரு தீவிரவாதி, புரியுதா? மசூர் அசாத்துங்கிறது ஒரு தீவிரவாதி. அவன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு செத்து போயிடுவான், புரியுதா? இந்தியாவிலே அடித்து போட்டுருவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் லைஃப்பை வீணாக வந்து கெடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு கேவலமான விஷயம், படு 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 கேவலமான விஷயம் ஒன்று இருக்குது தெரியுமா? பயங்கரவாதிக்கு டிவி சேனல் இருக்கிற ஒரே இடம் pakistan. பயங்கரவாதிக்கு டிவி சேனல் இருக்கிற, இப்போ நம்மளாம் டிவி சேனல் நடத்துகிறோம், அவன் பாருங்க நம்ம நார்மலாக பண்ணிட்டு இருக்கோம். எங்கே ஓல் இந்தியாவிலையும் பாருங்க, நார்மலாக விளம்பரம் போடுவான், ஆடு போடுவான், சினிமா போடுவான். பயங்கரவாதிக்குனே ஒரு டிவி சேனல் வச்சுருக்கான். அப்போ எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கானுங்க பாருங்க. பயங்கரவாதிக்குனே ஒரு டிவி சேனல் pakistan இல் இன்னைய வரைக்கும் அப் டு டேட் இயங்கிட்டு இருக்கு, மசூர் அசாத், புரியுதா? அந்த அந்த டிவி சேனல் மூலியம் ஆள் சேர்க்கறது, மக்களை மூளைச்சலவை, அஞ்சு லட்சம் தரேன் பத்து லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி மூளைச்சலவை பண்ணி ஆள் சேர்க்கறது. அதுக்கெல்லாம் யாரும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாரும் மயங்கிறாதீங்க. பணம் எது வரைக்கும் காப்பாற்றாது, ஓரளவு தான் பணம் காப்பாற்றும். அடுத்தது இந்த மசூர் அசாத் என்ன பண்ணுறான், இந்த தீவிரவாதி, காசா மக்களுக்கு நிதி கொடுங்க. ஏற்கனவே கல்ஃப் கண்ட்ரி வேற கோடிக்கணக்கில் அனுப்பிட்டு இருக்கான். காசா மக்களுக்கு நிதி கொடுங்க. நல்லா தெரிஞ்சுங்க, காசா மக்களுக்குன்னா அதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் போய் தான் நீங்கள் பண்ணணும். அதாவது தயால குணம் இருக்கவங்க தாராளமாக வழங்கலாம். ஆனால் காசா மக்களுக்கு நிதி கொடுங்கன்னு கோடிக்கணக்கான பணத்தை கன்வெர்ட் பண்ணி pakistan கொண்டு வரான். இத்தனை எதுக்கு? india கூட போர் புரியறதுக்கு. இத்தனையும் எதுக்கு? india கூட போர் புரியறதுக்கு. ஆனால் இப்போ உள்ள நிலைமையில china நம்ம கூட மோத மாட்டான். சீனனை நம்ப முடியாது, சீனனை நம்ப முடியாது. ஆனால் இப்போதைக்கு மோத மாட்டான், ஏன்னா கொஞ்சம் நிலவரம் சரியில்லை. ஆனால் பின்னாடி வரும், நல்லவன் போல் இருப்பான் சண்டாளங்கிறான்ல, அது சீனாக்காரனை வச்சுக்கலாம். என்ன, நல்லவன் போல் இருப்பான் சண்டாளன். ஆனால் இப்போதைக்கு இல்லை, china கூட இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அவன் நிலைமை கொஞ்சம் தாழ்ந்து இருக்கிறதுனால இப்போதைக்கு இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா இவனும் கொஞ்சம் புல்லட்டு ட்ரோன்ஸு எல்லாம் ஆரம்பத்தில் கொடுத்துருக்கான். இதெல்லாம் தாண்டி பிளாக்ல வாங்கி தரான், ஐஎஸ்ஐயே வாங்கி தரான். ஸோ மசூர் அசாத்துக்கு ட்ரோன்ஸு, புல்லட்டு, ஏவுகணை எல்லாத்தையுமே சப்ளை பண்ணுறானுங்க. யார்? இதே ஐஎஸ்ஓ தான் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கான். எதுக்கு? india கூட போர் புரியறதுக்கு. அதுக்கு தான் இராணுவ தளபதி, அதுவும் கப்பற்படை தளபதி என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? டேய், இந்த வாட்டி வந்து தரைப்படையோ விமானப்படையோ இராணுவமோ எதுவும் உங்க கூட சண்டை போட வராது, கப்பற்படை மட்டும் வரும்ட்டார்.
நீங்கள் வால் ஆட்டினீங்கன்னா கப்பற்படை மட்டும் உங்கள் கூட மோதுண்டான்ட்டார். ஏன்னா நவீன டெக்னாலஜி நம்மள்கிட்ட நிறைய இருக்குது. அதே rajnathsingh சொல்லியிருக்காரு. ஸோ இனி வந்து போர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி எல்லாம் அதிகப்படுத்திகிட்டே இருங்க. எல்லா கம்பெனியும் ஓட்டிக்கிட்டே இருக்கான். ரஷ்யாவில் நடந்ததில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இராணுவ தளவாடங்களை உற்பத்தி, அதே மாதிரி இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது, உற்பத்தி ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இது சின்ன போராக இருந்தால் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் நெடுங்கால போர்னா எப்படி நெடுங்கால போர் வரும்னு சொல்கிறேன். அமெரிக்கக்காரன் அமெரிக்கக்காரன் வந்து ஆயுதங்களை கொடுத்தா இது கண்டிப்பாக நெடுங்கால போராகும். ஒருவேளை கொடுக்க மாட்டான், கொடுத்தான்னா ஆயுதங்களை கொடுத்தான்னா நீண்ட நாள் போர் நடக்கும், அஞ்சு வருஷம். அதுதான் rajnathsingh சொல்லியிருக்காரு. அமெரிக்கக்காரன் ஆயுதங்களை கொடுத்தான்னா இது நீண்ட போராக தான் நடக்கும். அதனால இராணுவ தளவாடங்கள் உற்பத்தியை அதிகப்படுத்துங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபேக்டரியெல்லாம் இப்போ ஓடிட்டு இருக்கு. ஏன்னா உள்நாட்டு உற்பத்தி, இராணுவ கட்டமைப்பு. இந்த பிரதமர் வந்ததுக்கப்புறம் எல்லாமே தலைகீழ மாறியாச்சு,
Kovai Dr.Manek குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
தலைகீழ மாறியாச்சு. ஒன்றும் இப்போ வாலாட்டவே முடியாது. ஆனால் வாலாட்டினா அவங்களுக்கு அழிவு அதிகம். எதுக்கு சொல்கிறேன்னா, பாகிஸ்தான்ங்கிறது இப்போ எப்படி இருக்குன்னா, பாகிஸ்தான்ங்கிறது இப்போ எப்படி இருக்குன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வறுமை கோட்டு கீழே இருக்கான். வறுமை கோட்டுக்கு சோத்துக்கே பிச்சை எடுக்கிறான் சார். நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கீழே சோத்துக்கே பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு இப்போ இந்த போர் தேவையா? நம்ம கூட மோதணுமா? நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் மக்கள் வந்து சோத்துக்கே பிச்சை எடுத்துட்டு இருக்கான், வறுமை கோட்டு கீழே இருக்கான். அப்போ அங்கே என்ன ஆகுது? நாடும் இல்லை, அரசாங்கம் இல்லை, அது தீவிரவாதி கைதான் இருக்கு. இன்னொன்று, இராணுவ அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டாண்ட் பை ஸ்டாண்ட் டவுன் ரெண்டு மெத்தட் இருக்கு இராணுவத்தில். ஸ்டாண்ட் பை அப்படின்னா இராணுவ நடவடிக்கை தயாராக இருக்கணும்னு அர்த்தம். ஏன்னா எதுக்கும் தயாராக இருக்கணும்னு. இப்போ அந்த உத்தரவை rajnathsingh போட்டிருக்கார். ஸ்டாண்ட் பை, இராணுவம் எதுக்கும் தயாராக இருக்கணும். ஸ்டாண்ட் டவுன்னா மூடி வச்சுக்கலாம். ஸ்டாண்ட் பைனா இராணுவம் வந்து எப்போதும் அலர்ட்லேயே இருக்கணும்னு சொல்லி. அப்போ என்ன அர்த்தம்? போர் வருதுன்னு தான் அர்த்தம். ஏண்டா உங்கள் டம்மி ஐஎஸ்ஐயே இவ்வளோ உளவு பார்க்குன்னா எங்க ஆளுங்க எப்படி உளவு பார்ப்பாங்க என்ன? அதனால் அதை உத்தரவு போட்டிருக்காரு. இருந்தாலும் இந்த தீவிரவாதிகள் எப்படியெல்லாம் செயல்படுத்துகிறாங்கிறத நம்ம இன்னொரு ஒரு அருமையான உதாரணத்தில் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னன்னா, நம்ம நாட்டில் இப்போ காம்படிஷன் நடக்குன்னா குழந்தைங்க கவனம் காமராஜர், காந்தி, சரஸ்வதி, புரியுதா? ஒரு அம்பி ஒரு ஒரு சரஸ்வதி, அதேமாதிரி நேதாஜி, இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க. காம்படிஷனில் குழந்தைங்கள்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் நீங்களும் பண்ணல பார்த்துருப்பீங்க. இது இந்தியா, இது இந்தியா. அதே பாகிஸ்தானில் எப்படி தெரியுமா, காம்படிஷனில் இந்திய கொடியை எரிக்கிறது, இந்திய கொடியை எரிக்கிறது, இந்தியா கூட துப்பாக்கி சூடு நடத்துறது, இந்தியா கூட போர் புரிகிற மாதிரி ஆக்ட் பண்ணுறது, எப்பட்றா அந்த நாடு விளங்கும்? பிஞ்சு உள்ளத்திலேயே நெஞ்ச விதைக்கிறான். பிஞ்சு உள்ளத்திலேயே நெஞ்ச விதை, எப்படி அந்த நாடு உருப்படும்? பயங்கரவாதத்தை குழந்தையிலேருந்தே கொண்டு வர்றான். டேஞ்சருங்க இது, இது ரொம்ப டேஞ்சர். குழந்தைங்கிறது இளம் வயசில் என்ன மனசில் பதிவாதோ அப்படியே தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை தான் இப்போ இந்த pakistan காரன் பண்ணிகிட்டு இருக்கான். அதேமாதிரி இந்த பிபிசிஏயா இந்த கிரிக்கெட் அணி இருக்கு, புரியுதா? அவன் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறான் என்ன பண்ணுறான்னு தெரியும். அவன் மட்டும் வந்து இந்தியா வந்து pakistan கூட ஆடணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னா அப்போ pakistan கூட வந்து இந்தியாவுடைய வீரர்கள் அண்ணன் தம்பியை பழகிட்டு போயிடலாமே. என்ன நாங்கள் வந்து கலை முக்கியம் நயம் முக்கியம்னு, ஒருத்த எதிரின்னா எதிரி தான், புரியுதா? அது இந்திய அரசாங்கம் தான் அந்த பிபிசியை கண்ட்ரோல் பண்ணணும். கிரிக்கெட் நமக்கு ரொம்ப முக்கியமா? அவன் முப்பத்தி ரெண்டு இடத்துல முகாம் வச்சு நமக்கு பாம்போட பார்த்துட்டு இருக்கான். இவனுங்க ஆடி பணம் சம்பாதிக்க பார்க்க, இவன் எப்பேற்பட்ட ஆளாக இருப்பானுங்க. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். நமக்கு ஆட்டம் தான் முக்கியமா, உயிர் முக்கியமா, ஜனங்க முக்கியமா, தேசம் முக்கியமா? தேசம்தான் முக்கியம். தேசத்துக்காக உயிர் கொடுக்க எத்தனையோ பேர் இருக்காங்க இந்தியாவில், புரியுதா? அதுவும் இந்தியா ஒன்றும் பண்ணிடவும் முடியாது. அதான் சொல்றேனே, குறுங்கால போர்னா இருபது நாள், நெடுங்கால போர்னா அஞ்சு வருஷம். ஆனால் இந்தியா தான் ஜெயிக்கும். america கூட ஆயுதம் கொடுக்கலாம், கல்ஃப் கண்ட்ரியும் ஆயுதம் கொடுக்கட்டும், கொடுக்க மாட்டான், கொடுத்தாலும் பரவாயில்ல, ஃபைவ் இயர்ஸில் ஜெயிச்சிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு கெட்ட நேரம் வந்தால் தான் நம்ம கூட வந்து மோதலாம். நிறைய பேர் அப்படிதான். ஏன்னா அவர் வந்து எல்லாருக்கும் சமரசமாக இருக்கார். கொரோனா பீரியடில் எவ்வளோ மெடிசன், எவ்வளோ இது எல்லா கண்ட்ரிக்கும் ஏற்றுமதி பண்ணார், புரியுதா? அந்த தயால குணத்தில் பண்ணார். அது என்றைக்குமே வந்து இந்தியாவை காப்பாற்றும், புரியுதா? தடால் முடியாதுன்னு நம்ம ஆளுங்க எந்த இதுவும் எடுக்கிறதில்ல. சத்தியம், தர்மம், நேர்மைக்கு கட்டுப்பட்டது தான் இந்தியா. ஏன்னா ஞானிகள் தேசம் இது, மகான்கள் வாழ்ந்த தேசம். அதனால் அவ்வளோ சீக்கிரம் தடாப்படாலாம் இறங்கிட மாட்டாங்க. ஆனால் மோதினான்னா அவன் ஒன்றும் இல்லை. ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்துருப்பீங்கல்ல, ஒரே அடி சைலண்ட் கில்லர், முடிஞ்சுதா? அவனுக்கு அந்த பயம் இருக்கும். அதுக்கு தான் இப்போ முப்பது எத்தனை முகாம் வேணாலும் வைக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து சேட்டலைட்டு அது இது ரேடார் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. எங்கே இருந்தாலும் ஒரே இதில் போய் டக்குன்னு அமைக்கிறோம், ஒரு அமுக்கு அமைக்கிற போது எதா இருந்தாலும் இந்தியா தான் வெற்றி பெறும். ஆனால் இந்திய நலனுக்காக இந்தியாவில் இருக்கவும் இந்தியாவுக்கு தான் பாடுபடணும். இங்கே காஷ்மீருக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இங்கேயே சோறு தின்னுட்டு pakistan உக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதுதான் நான் கேட்குறேன், புரியுதா? யாராக இருந்தாலும் சரி, சோறு போடுறது இந்த தேசம், நீ அடுத்த தேசத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது.
புரியுதா? இலைதாக முள்மரம் கொய்க அப்படின்னார் திருவள்ளுவர். ஒருத்தன் எதிரின்னா அவனை வேரோட அழிச்சிடுறாங்கிறார். ஒருத்தன் எதிரினா வேரோட அழிச்சிருங்கிறார். உண்மைதானே அது? ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சா அப்புறம் பேசாமல் இருக்க வேண்டியதானே? ஐஎஸ்ஐயை வச்சுக்கிட்டு அவனே ஏற்கனவே உலக வங்கியில் கடன் வாங்கியிருக்கான் pakistan. அதுலேயே எவ்வளோ நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்கான் இந்த மசூரா. இதே இல்லாமல் கல்ஃப் கண்ட்ரி பணம் வருது, காசாவிலேருந்து பணத்தை அட்டையை போடுறான். என்னடா பண்ண போற? ஒரே குண்டை போட்டு உன்னை நசுக்கிடுவாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அதனால் இந்தியர்கள் அனைவரும் ஒத்துமையாக இருக்கணும். அதே மாதிரி யாரும் pakistan உக்கு எந்த நேரத்துலையும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. பிறந்த தேசம்தான் முக்கியம், பெத்த தாயோட பிறந்த தேசம்தான் முக்கியம். அந்த தேசத்துக்கு தான் நம்ம எல்லாரும் பாடுபடணும். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்ற மாதிரி இந்த போர்லையும் நம்ம தான் வெற்றி பெறுவோம், அதில் எந்த மாற்றம் இல்லை. அது குறுங்கால போரா இருக்கட்டும், நெடுங்கால போரா இருக்கட்டும். புரியுதா? ஓகே, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இன்னும் அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு. நன்றி, வணக்கம்.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. சோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கோவை Dr.Manek குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.